இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எழுபத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்று மற்றும் பனிரெண்டாவது வசனங்கள். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூர்வேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூர்வேன். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எல்லாருமே கடினமான நாட்களை சந்திக்கிறோம். அந்நாட்களில் நம்முடைய காரியங்கள் திட்டமிட்டபடி செல்வதில்லை. நாம் நினைக்கிற எதுவுமே நடக்கிறதில்லை. இப்படிப்பட்ட நாட்கள் நம்மளை விரக்தியாக்குகிறது, நம்முடைய நம்பிக்கையை குலைத்து போடுது, நம்மளை கடுமையான மன சோர்வுக்குள்ளே தள்ளிடுது. இப்படிப்பட்ட நேரங்களில் தான் நாம் மிகவும் குறிப்பாக என்ன பேசுகிறோம், என்ன சிந்திக்கிறோங்கிறத குறித்து எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். நம்முடைய சிந்தனைகள் செல்கிற பாதையில் தான் நம்முடைய வாழ்க்கை செல்லும் அப்படிங்கிறத வேத வசனம் சொல்லுது. இன்றைக்கு உங்களுடைய சிந்தனைகளில் நீங்கள் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டியிருக்கிறது. சங்கீதக்காரன் தன்னுடைய அறிக்கையாய் அறிவிக்கிற வார்த்தைகள் மிகவும் முக்கியமானது. அவன் மிகவும் பயங்கரமான சவால்களை சந்தித்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் தேவனை நோக்கி கதறுகிறான். இருந்தாலும் அவன் சொல்கிறான், இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? தேவன் எனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறாருங்கிறத யோசிக்க போகிறேன். அதன் மீது என்னுடைய கவனத்தை செலுத்த போகிறேன். தேவனுடைய நல் தயவை குறித்து நான் சிந்திக்க போகிறேன். அவருடைய அதிசய செயல்களை எல்லாம் நான் என்னுடைய மனதின் நினைவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கு உங்களை கீழே விழ செய்யும் எதிர்மறையான எண்ணங்களை சிந்தித்து கொண்டிருக்காதீங்க. உங்களை தோல்விக்கு நேராக நடத்தக்கூடிய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதற்கு மாறா அவருடைய அதிசய செயல்களை எல்லாம் உங்களுடைய மனதின் நினைவுக்கு கொண்டு வாங்க. அவர் உங்களுக்காக என்ன செய்திருக்கிறாரோ அதன் மீது உங்கள் கவனத்தை பதியுங்க. அவர் தந்த ஜீவன் மற்றும் இரட்சிப்பு போன்ற ஈவுகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க. அவருடைய அதிசயமான ஆசீர்வாதங்களை எல்லாம் ஒரு பட்டியல் போடுங்க. இன்று உங்களுடைய எண்ணங்கள் அவரை நோக்கியே திரும்பி இருக்கட்டும். அவருடைய அதிசயமான செயல்களை எல்லாம் இந்த நாள் முழுவதும் நினைவு கூர்ந்து கொண்டே இருங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்க சூழ்நிலைகளை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. என்னென்ன தேவைகளோடு கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்காங்கங்கிறத நீங்கள் அறிவிங்கப்பா.
இந்த பிள்ளைகள் மேல் நீங்கள் நோக்கமாக இருக்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய கண்கள் தேசத்தில் யாருக்கு நன்மை செய்யணும்னு தேடி அலைகிறதுப்பா. வாஞ்சியோடு உம்மை அப்பா தேடி வந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மை செய்கிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. கமெண்டில் டைப் பண்ண தெரியாதுன்னு சொல்லி அப்பா ஜெபிக்க சொல்கிறாங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஏசப்பா. ஆமேன். இன்றைக்கு உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. நீங்கள் ஈவாக எங்களுக்கு கொடுத்த இந்த வாழ்க்கைக்காகவும் நித்தியத்திற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்க, எங்களை விடுதலையாக்கிருக்கீங்க, அதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய நல்ல கிரியைகளை எப்பொழுதும் எங்கள் மனம் சிந்திச்சிட்டே இருக்கும் ஏசப்பா. ஆமேன். எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த தீர்மானத்தை எடுங்க. இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறது நமக்காக இல்லை, நம்மளுடைய தேவைகளுக்காக இல்லை. தேவன் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன செய்திருக்கிறாரோ அதற்கு நன்றி சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஆமேன். அவர் செய்த அதிசயங்களுக்காக நன்றி சொல்லி ஜெபிக்க போகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் உங்களுடைய சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு ஞாபகம் தெரிஞ்ச காலத்திலேருந்து ஏசப்பா உங்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரோ ஒன்றொன்றாய் இப்பொழுது நினைவு கூறுங்க. சில நேரங்களில் பிரச்சனையில் சிக்கி தவிச்சு இதிலிருந்து நான் மீண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறப்ப ஒரு புதிய வழியை உண்டு பண்ணி தேவன் அதில் அழகாக நம்மளை குனிந்து தூக்கி உயர்த்தி இருப்பார். அந்த தருணத்தை இப்பொழுது ஞாபகப்படுத்துங்க. வியாதி படுக்கையில் படுத்திருக்கும்போது அவருடைய தழும்புகளால் உங்களை அதிசயமாக குணமாக்கினாரே, அதை யோசித்து பாருங்க. இன்னும் ஒவ்வொரு பிரச்சனைகளின் மத்தியிலையும் அவர் உங்களுக்கு செய்த உதவிகளை, மனிதர்களின் கண்களில் காட்டின தயவுகளை, அவருடைய கிருபையை யோசிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி வர்றாங்க. அப்போது முன்னாடி ஒரு பெரிய மதில் சுவர் இருக்குது. அந்த மதில் சுவரை பார்த்த உடனே நாம் எப்படி முன்னேற முடியும், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே முடங்கி போச்சேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கலை. அங்கே தேவன் துதிக்க சொல்கிறாரு. அவங்க துதிக்கும்போது, துதிச்சுக்கிட்டே அந்த மதிலை சுற்றி நடக்கும்போது மதில் இடிந்து விழுது. அதை மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய தடையாக உங்கள் முன்னாடி மலை போல அது எலும்பி நின்றா கூட நீங்கள் தேவனை துதிக்கும்போது, இதுக்கு முன்னாடி தேவன் உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை சொல்லி சொல்லி துதிக்கும்போது அந்த மதில் இடிஞ்சு விழுந்துரும். தேவன் அதை இடித்து உங்களுக்கான தடைகளை உடைத்து போடுகிறாரு. அதே மாதிரி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் செய்யும்போது அந்த போர்க்களத்தில் முன்னாடி துதிக்கிற ஜனங்களை நிப்பாட்டியிருக்காங்க. அந்த வீரர்கள் துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது தேவன் அவங்களுக்காக யுத்தம் செய்கிறாரு. உங்களுடைய எதிரிகள் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும், பிசாசின் எந்த விதமான கிரியையாக இருந்தால் கூட, நீங்கள் துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அவருடைய யுத்தத்துக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாது. நிச்சயமான வெற்றி நம்முடைய தேவனுக்கு தான். அவர் ஜெயம் கொண்டவர். உங்களுடைய எதிரி உங்களை மேற்கொள்ள முடியாது. அது தரித்திரமாக இருக்கலாம், இல்லை சமாதான குலைச்சலாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுனாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறாரு. ஆகையால் இந்த பூமி நிலை மாறினா கூட, மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனால் கூட, அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தா கூட நாம் பயப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா நமக்குன்னு ஒரு தேவன் இருக்கிறாரு. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு. யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறாரு. அவரை அடைக்கலமாக நம்ம வைத்திருக்கிறதுனால நாம் அமர்ந்திருந்து அவரே தேவன்கிறத அறிந்து கொள்வோன்னு சங்கீதக்காரன் சொல்கிறான். நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் அப்படிங்கிறத அறிந்து கொள்ள போகிறீங்க, அறிக்கையிட போகிறீங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் சொல்ல போகிறீங்க. அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்திருந்து நினைவு கூறுங்க. தேவன் உங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைவு கூறுங்க. அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க. அவரை போற்றுங்க, புகழுங்க, கனத்தை செலுத்துங்க, மகிமையை செலுத்துங்க. ஏன்னா இது எல்லாவற்றுக்கும் பாத்திரர் அவர் மாத்திரம்தான். நம்மளுடைய தேவன் மாத்திரம்தான் எல்லா மகிமைக்கும் கனத்துக்கும் பாத்திரராக இருக்கிறாரு. அவரை மட்டும்தான் நம்ம உயர்த்த முடியும். இந்த உலகத்தில் வேற யாரையும் எதையும் உயர்த்தாமல் நம்மளுடைய முக்கியத்துவத்தை தேவனுக்கு செலுத்தணும். தேவனை மகிமைப்படுத்தணும். அவரை புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவரை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து நாம் சந்தோஷப்படணும். அவருக்குள்ளே சந்தோஷப்படணும். இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற எதை குறிச்சும் சந்தோஷப்படாமல் தேவனுக்குள்ளே நாம் சந்தோஷப்படும் போது அவரும் நம்மளை ஆசீர்வதிக்க ஆசையாக இருக்கிறாரு.
ஒரு குழந்தை தன்னுடைய தகப்பன்கிட்ட அடம் பிடித்து எதையாவது கேட்கும்போது அந்த அப்பாவுக்கு அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வர்ற நினைப்பை விட, அந்த குழந்தை தன்னுடைய தகப்பன்கிட்ட ஒன்றுமே கேட்காம அன்பாக இருந்தால் மட்டும் போதும், அந்த பிள்ளை ஆசைப்படுறது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணுங்கிற நினப்பு வரும். அடம் பிடிக்கும்போது வராத அந்த நினப்பு அந்த குழந்தை அன்பாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தந்தையினுடைய இருதயம் உருகும். பிதாவுடைய இருதயமும் அதே தான், நம்முடைய தேவனும் அப்படியே தான். நீங்கள் எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அடம் பிடிக்கும்போது அவர் உங்களுக்காக உருகிறத விட, என்னுடைய தகப்பன் சொல்லிட்டு நீங்கள் அவர்கிட்ட அன்பாக இருக்கும்போது, அவரை புகழும்போது, அவரை போற்றும்போது, அவரை கனப்படுத்தும் போது, அவருக்கு மகிமை செலுத்தும் போது அவர் அதிகமாக உருகுகிறாரு. அதனால தான் இன்றைக்கு உங்களை இந்த தீர்மானத்தை எடுக்க சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இன்று இரவு முழுவதும் அவர் செய்த நன்மைகளுக்காக மாத்திரம் நன்றி சொல்லிகிட்டே இருங்க. உங்கள் தேவைகளை குறித்து பேசாதீங்க. என்னென்ன நன்மைகளோ ஒன்றொன்றையாய் நினைவு கூறுங்க. நன்றியப்பா, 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 நன்றியப்பான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில் பாருங்க, உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்துட்ருக்குது. நன்றியப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு எடுத்திருக்கிற தீர்மானத்திற்காக நன்றியப்பா. அவங்க காலையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை பார்க்கணும்ப்பா. உமக்காக நான் வாக்கு கொடுத்துருக்கிறேன் ஏசப்பா. இந்த வார்த்தை உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையாக மாறணும்ப்பா. அமேன். இந்த பிள்ளைகள் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை காணணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் தேவைகளும் சந்திக்கப்படணும்ப்பா. அமேன். இந்த பிள்ளைகள் உமக்கு நன்றி செலுத்தும் போது அவங்களுடைய தேவைகளை நீங்கள் சந்திப்பீங்கங்கிற விசுவாசம் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் துவக்கப்படும் ஏசப்பா. அமேன். உம்முடைய கிரியைகள்னால் இந்த பிள்ளைகளை ஆச்சரியப்படுத்த போகிறீங்க ஏசப்பா. உம்முடைய நன்மைகள்னால் இந்த பிள்ளைகளை திருப்தியாக்க போகிறீங்க ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.